அனைவருக்கும் வணக்கம். வார்த்தைகளற்ற கதையின் முக்கிய கருப்பொருளை கொண்ட காட்சி படம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் கருப்பொருளை கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த வார்த்தைகளற்ற கதையினுடைய காட்சி படத்தின் முக்கிய கருப்பொருள் இதுதான். தோல்விக்கு பிறகு இணைந்த முயற்சியின் மூலம் மீண்டு எழுவதும் தளராத விடாமுயற்சியும் தான். இந்த கருப்பொருளை படங்கள் விளக்கும் விதம்: முதல் மூன்று படங்கள் கலைஞர் தன் வேலையில் ஈடுபட்டுள்ளதையும் பின்னர் தன் துணையினுடைய உற்சாகமான ஆதரவுடன் உலைக்களத்தில் தங்கள் முயற்சியை வைப்பதையும் காட்டுகிறது. இது அவரது பணி மற்றும் உறவின் முக்கியத்துவத்தை நிலைநிறுத்துகிறது. நான்காவது படம் ஒரு திருப்புமுனையாக உள்ளது. அது அந்த பணியின் சோகமான தோல்வியையும், அதாவது உடைந்த மண்பாண்டங்களை சொல்கிறது. கலைஞரினுடைய ஆழமான துயரத்தை காட்டுகிறது. இது அவரது உறுதியை சோதிக்கும் பெரிய பின்னடைவை குறிக்கிறது. இறுதி படம் ஒரு தெளிவான முடிவை காட்டுகிறது. துணையின் உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியான ஆதரவுடன் அவர்கள் வெற்றிகரமான துடிப்பான ஒரு மண்பாண்டத்தை பெருமையுடன் காட்டுகிறார்கள். இது தோல்வியின் ஊடே அவர் வெளிப்படுத்திய விடாமுயற்சியையும் அவர் இறுதியில் அடைந்த வெற்றியையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. மேலும் மீண்டு எழுவதும் வெற்றியும் பகிரப்படும் போது இன்னும் வலிமையாகும் என்பதையும் உணர்த்துகிறது. சுருக்கமாக, தோல்வி ஒரு முடிவல்ல, அது ஒரு பாடமே. அன்பான ஆதரவுடன் மீண்டு எழும்போது வெற்றி நிச்சயம் என்பதை காட்டுகிறது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.